நிறைய சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொண்டு கேட்ட ஒரு கேள்விதான், சிரியாவில் தற்போது என்ன நடக்கிறது, இந்த வாருடைய அடுத்த கட்டம் எங்கே நகர்கிறது என்கிற பல கேள்விகளை பல பேரும் எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கு அரபு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பிரச்சனை, ஒன்று இஸ்ரேலுக்கு அவர்கள் அஞ்சுவது, ரெண்டாவது ஈரானுக்கும் ஈரானுடைய நேச நாடுகளுக்கும் அஞ்சுவது. நேரம் பார்த்து கருவறுப்பதற்கான வாய்ப்பு தற்போது கிடைத்திருப்பதாக பல பேரும் உணர்ந்து கொள்கிறார்கள். என்ன வாய்ப்புன்னு சொன்னா, ஷியா சன்னி என்கிற பிரிவினைவாதம் தூண்டப்படுகிற போது சன்னி என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிற நாடுகள் எல்லாம் அந்த பக்கமும், ஷியாவுக்கு ஆதரவான நாடுகள் எல்லாம் ஈரான் பக்கமும் போய் நிற்கிற போது காசாவில் இருக்கிறவங்க யாரு என்கிற கேள்வி எழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்று இருபத்தி இரண்டாவது நாளாகவும் காசாவில் என்ன நடக்கிறது, காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்பதையும் இதையொட்டி சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருப்பது என்ன என்கிற செய்திகளையும் தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக காசாவிலே என்ன நடக்கிறது என்பதையொட்டி நிறைய சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொண்டு கேட்ட ஒரு கேள்விதான், சிரியாவில் தற்போது என்ன நடக்கிறது, இந்த வாருடைய அடுத்த கட்டம் எங்கே நகர்கிறது என்கிற பல கேள்விகளை பல பேரும் எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த கேள்விகளுக்குரிய பதிலாகவும் இன்றைய நம்முடைய இந்த வீடியோ அமைய இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக பாலஸ்தீன பெரும்பூமியிலே காசா பகுதிகளிலே நடத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் நூறு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பாலஸ்தீன சுகாதார அமைச்சு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் நாம் பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் பாலஸ்தீன சுகாதார அமைச்சினுடைய செய்தியிலேயே தொன்னூற்றி ஏழுக்கு மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியிடப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். நானூற்றி இருபத்தி இரண்டாவது நாளாக இந்த தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் யுத்தம் முடிவுக்கு வந்ததாக எங்கும் பார்க்க முடியவில்லை. இந்த நேரத்தில் தான் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஒரு முக்கியமான செய்தியை பணைய கைதிகளுடைய உறவுகளுக்கு மத்தியிலே பேசுகிற நேரத்தில் சொல்லி இருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலில் இருந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பணைய கைதிகளை பிடித்து கொண்டு சென்றிருந்தார்கள். அதிலே இதுவரைக்கும் நூற்றி ஒரு பணைய கைதிகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரிடத்தில் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். இந்த நிலையிலே அவர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நேரத்தில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்திதான், திரைக்கு பின்னால் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது.
இந்த யுத்தத்தை முடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் திரைக்கு பின்னால் தொடர்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். எது எப்படி போனாலும் ஒரு சீஸ்ஃபயரை கொண்டு வருவதற்கு பல பேரும் தற்போது முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினமும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது இரண்டு மெர்காவா டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய செய்திகளையும் மேலதிகமாக மூன்று இஸ்ரேலுடைய படையினரை கொன்றொழித்திருக்கக்கூடிய செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இரண்டு மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மெர்காவா டேங்குக்குள்ள சராசரியாக குறைந்தபட்சம் மினிமம் ஐந்து பேர் என்று வைத்துக் கொண்டால் கூட இன்றைக்கு பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலதிகமாக கொல்லப்பட்டவர்களையும் இணைத்து பார்க்கும்போது பத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இரண்டு மெர்காவா டேங்குகளும் அழிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு பகுதி நார்த் காசாவுல ஜபாலியா பகுதிகளில் தான் இந்த தாக்குதல்கள் மும்முரமாக நடைபெற்று வரக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினமும் அறிவித்ததை போன்று இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய தாக்குதல்களை நாங்கள் தொடர்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய பல முக்கிய நகரங்கள் மீது பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களை, சூப்பர்சோனிக் வகையான மிசைல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு. இங்க உள்ள ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னன்னு சொன்னா, யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய பல தளங்களை இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளும் தாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானிய படைகள் தாக்குதல்கள் நடத்துகின்றன. அதே நேரத்தில் இஸ்ரேலும் தாக்குதல்களை நடத்துகிறது. இவ்வளவு தாக்குதல்கள் நடத்தப்பட்டும் பாலஸ்தீன மக்களோடு நாங்கள் நிற்போம் என்று சொல்லி இன்றைக்கும் பாலிஸ்டிக் மிசைல் அட்டாக் நடத்தி இருக்கிறார்கள் ஹூதிகள் என்கிற செய்திகள் தான் ஆச்சரியமான செய்திகளாக இருக்கிறது. ஹூதிகள் எவ்வளவு பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் இதிலிருந்து நாம் அவதானிக்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் நமக்கு தெரியும், லெபனான்ல இருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராடி கொண்டிருந்த ஹிஸ்புல்லா போராளிகள் ஒரு சமாதான உடன்படிக்கை ஊடாக தற்போது அமைதி காக்கிறார்கள். அவர்கள் யுத்தத்தை எப்பொழுது காசாவில் சமாதானம் வருகிறதோ, காசாவுக்கு வெடிவு வருகிறதோ அன்றைக்குத்தான் யுத்தத்தை நிறுத்துவோம் என்று விடாப்பிடியாக நின்று கொண்டிருந்தார் ஹசன் நசுருல்லா. ஹசன் நசுருல்லா கொல்லப்பட்டதற்கு பிறகு பதவியேற்றுக் கொண்டிருப்பவர் தான் காஸ் நாயிம் காசிம் அவர்கள். நாயிம் காசிம் அவர்களுடைய தலைமையில் தான் தற்போது இந்த சமாதான உடன்படிக்கைக்கு அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். உடன்படிக்கை லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்திருந்தாலும் சண்டை நடந்தது ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில. தற்போது திடீரென ஹெஸ்புல்லாக்களும் அமைதி காத்து வருகிறார்கள். இந்த நிலையில திடீரென்று சிரியாவிலே உள்நாட்டு போரும் ஆரம்பித்திருக்கிறது. இப்ப நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வியும் பிரச்சனையும் என்னன்னு சொன்னா, இது என்ன நடக்கிறது, சிரியாவிலே ஏன் திடீரென்று இந்த பிரச்சனை வந்தது, இனிமேல் இந்த பிரச்சனை எதை நோக்கி நகரப்போகிறது என்கிற ஒரு மல்டி மில்லியன் கேள்வி நமக்கு முன்னால் இருக்கிறது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஷியா சன்னி என்கிற பிளவுகள் இருப்பதை மேற்கு நாடுகள் அறியாமல் இல்லை. ஷியாக்கள் யார், அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அதிலே நாம் கொள்கை அளவில் ஒருபோதும் உடன்படாதவர்கள் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த காசாவினுடைய வார் வந்ததில் இருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக முழுமையாக பல கட்டங்களிலும், இந்த தடவை மட்டுமல்ல இதுக்கு முன்னாடியும் முழுமையாக தங்களை அர்ப்பணித்து போராடக்கூடியவர்களாக யார் நிற்பாங்கன்னு சொன்னா ஈரானுடைய ப்ராக்சிஸ் தான் இருப்பாங்க. உதாரணமாக ஹெஸ்புல்லாக்கள் களத்துக்கு வருவாங்க, ஈரானுடைய ஐஆர்ஜிசி தாக்குதல் நடத்துவாங்க, சிரியாவில் இருக்கக்கூடியவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள், ஈராக்கில் இருக்கக்கூடியவர்கள் தாக்குதல் நடத்துவார்கள். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இவர்கள் தான் களத்திலே நின்று கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில தான் திடீரென்று யாரும் எதிர்பார்க்காமல் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு சமாதான உடன்படிக்கையை ஒப்புக்கொண்டு விட்டோம் என்பதை அறிவிக்காவிட்டாலும் தற்போது யுத்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை கண்ணுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய நேரத்தில், ஏற்கனவே சிரியாவுக்குள்ளே இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தவர்கள் திடீரென்று இரண்டு நாட்களாக நீங்க பார்த்தீங்கன்னா உள்நாட்டு யுத்தம் ஒன்று உக்கிரமடைந்திருப்பதை நாம் அவதானிக்க முடியும். சிரியாவுக்குள்ள உள்நாட்டு போர் இருக்குதான்னா ஆல்ரெடி இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அதிபர் அசாதுக்கு எதிராக உங்களுக்கு நினைவிருக்கலாம், கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக அரபு புரட்சி என்கிற ஒன்று அரபு நாடுகளிலே உருவெடுத்தது. அந்த அடிப்படையில் தான் டியூனிசியாவில இருந்து ஜெயினுலாப்தீன் நாட்டை விட்டே துரத்தப்பட்டார். எகிப்தில் ஆட்சி மாற்றம் வந்தது. எகிப்தில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்து கொண்டிருந்த ஹுஸ்னி முபாரக்குடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அதே போன்று பல நாடுகளில் இந்த ஆட்சி கவிழ்ப்புகள் எல்லாம் நடைபெற்று வந்தது. இறுதி நேரத்தில் அரப் லீக் என்ன பண்ணாங்கன்னா கடுமையான முடிவுகளை எடுத்து ஆர்ப்பாட்டங்களை ஒடுக்கினார்கள். குறிப்பாக பஹ்ரைனில் ஒடுக்கப்பட்டது, அதே போன்று ஈரானில் ஒடுக்க ஒடுக்கப்பட்டது, சிரியாவில், இப்படி பல இடங்கள்லையும் கடுமையான அடக்குமுறைகளை செய்துதான் இந்த ஆர்ப்பாட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. இல்லாவிட்டால் பல அரபு நாடுகளிலும் இந்த ஆட்சி மாற்றங்கள் வந்திருக்கும். இந்த நிலையில சிரியாவில் அரபு புரட்சி உச்சமாக இடம்பெற்றிருந்தது. அரபு புரட்சி உள்நாட்டு போராக வெடிக்கிற அளவுக்கு வந்திருந்தது. இப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த அரபு புரட்சி நேரத்தில் யாரெல்லாம் போராட்ட களத்திற்கு வந்திருந்தார்களோ அவர்களில் ஒவ்வொரு சாராரும் தனித்தனி குழுக்களாக பிரிந்து அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஆயுத மோதல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிரியாவுக்குள்ள இல்லாத இயக்கமே இல்லைன்ற அளவுக்கு எல்லா இயக்கமும் இருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்கள் அங்கே இருக்கிறார்கள். துருக்கி அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஈரானுடைய ஆதரவு முழுமையாக அசாதினுடைய சிரியாவினுடைய அரசாங்கத்திற்கு இருக்கிறது. இப்படி எல்லா பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை தாண்டி ஆயுத மோதல்கள் அங்கே இருக்கின்றன. தாலிபான்களுடைய ஆயுதாவினுடைய பிரிவாக செயல்பட்ட ஜபஹத்து நுஸ்ரா என்கிற ஒரு ஆயுத பிரிவு அங்கே செயல்பட்டு வருகிறது. இப்படி பல பேரும் அங்கே செயல்பட்டு வருகிறார்கள். இப்ப உள்ள விவகாரம் என்னன்னு கேட்டா, இத்தனை நாள் உள்ளே சண்டைகள் இருந்ததுதான். ஏன் திடீரென்று என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த காசா போர்ல மிகப்பெரியதொரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் ஹிஸ்புல்லா.
ரஷ்மி சார் தெரியுமா? கூடுதலாக மார்க்க ஒரு சொற்பொழிவுகளை யூடியூப்களில் கூடுதலாக ஃபேஸ்புக் யூடியூப்களில் போடுவார். அதில் பலஸ்தீன பிரச்சனை நான் தொடர்ந்து விடாமல் மற்ற விஷயங்கள் பெருசாக பார்க்காதையும் தொடர்ந்து விடாமல் பார்க்குற நான் பலஸ்தீன் விஷயங்கள் சகோதரர் ரஷ்மி அவர்களுடைய அந்த வீடியோக்களை தான் தொடர்ந்து பார்க்குறேன். அந்த அடிப்படையில் ஒரு நல்ல அபிப்பிராயம் உள்ள ஒரு நபர். யார் இதை செய்ய வராங்கன்னு எங்களுக்கு உண்மையாக தெரியா, ஆனால் அவர் வந்ததில் அது இன்னும் இரட்டிப்பான மடங்கு சந்தோஷமா இருக்குது. அந்த அடிப்படையில் இது எல்லாரும் நீங்கள் இதை ஒரு பொறுமையோட இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்றதோட இதுக்கு பிறகு இப்படியான உதவிகள் வார நேரம் ஏனையவர்களுக்கு வழங்குறதுக்குரிய ஒத்துழைப்பையும் நீங்கள் வழங்கணும். இந்த வகையில இதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிற எங்களோட கிராம உத்தியோகத்தர் அவர்கள் இருக்கின்றார். அடுத்தது எங்களோட எஸ்எஸ்ஓ இருக்கிறார். இது இந்த இந்த விஷயங்களை கொடுக்கறதுக்கு இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிற தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ அமைப்புகள், தானாக முன்வந்து இயங்கக்கூடிய சகோதரர்கள் எல்லோரும் இந்த இடத்தில் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில எல்லோருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு இந்த பிரதேசத்துக்கான அனர்த்த நிவாரண உத்தியோகத்தர் என்ற வகையில நான் இந்த நன்றியையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களோட மக்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை நீங்க நேரடியா ஏதாவது சொல்ல விரும்புகிற விஷயங்களை சொல்லுங்க. இன்னும் ரெண்டு டீம் இது மாதிரி இருக்காங்க. நாங்கள் ஜிஎன் வைஸா பிரிச்சிருக்கிறதால நாங்கள் இது பண்றோம்.
இந்த உதவிகள் எதுவுமே என்னுடைய பணம் கிடையாதும்மா. என்னுடைய வீடியோவை பார்க்குற சகோதரர்கள் உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் இருந்து தர்றது. அந்த அடிப்படையில் தான் பொத்துவில், சம்மாந்துறை, அது போன்று மருதமுனையிலையும் கேட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கல்குடா, இந்த மாதிரி ஏரியாக்கள் எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்களோ அந்த ஏரியாக்களில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்கள் தந்ததை அப்படியே கொண்டு வந்து தர்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். எனவே தந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு நம்ம சம்மாந்துறையில நிற்கிறோம். சம்மாந்துறையில டிஎஸ் உடைய உதவியோடு, டிவிஷனல் செக்ரட்டரியினுடைய உதவியோடு சம்மாந்துறை சகோதரர்கள் எத்தனை பேர் இவங்கெல்லாம் சம்மாந்துறை சகோதரர்கள் தான் இதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்களை உரிய முறையில் இனம் கண்டு அவர்கள் ஒரு இடத்திற்கு அழைக்கப்பட்டு அவங்களுக்கு நம்மால் முடிந்த உலருணவுப் பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். இதற்கு முழுமையாக அரச சார்பான உத்தியோகத்தர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள், ஒத்துழைப்பை தந்திருக்கிறாங்க. நம்முடைய சகோதரர்கள் முழுமையாக இரவு பகலாக நின்று இதுக்குரிய வேலைகளை பார்த்துருக்காங்க. இன்னும் இரண்டு இடம் இதே ஊர்லயே வழங்கப்பட இருக்கிறது. எனவே இது அத்தனையும் நீங்கள் தருகிற பொருளாதார உதவியை கொண்டுதான் செய்யப்படுகிறது என்பதை நாம் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நம்ம அத்தனை பேரும் சகோதரர்கள். அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம்கள் அத்தனை பேரும் சகோதரர்கள் என்கிற அடிப்படையில் நமக்கு இந்த உதவிகளை நீங்கள் செய்கிறீர்கள். உள்நாடு, வெளிநாடு, பல பகுதிகளில் இருந்து இந்த உதவிகளை செய்கிறீங்க. நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு ரூபாய் பணங்களும் அந்த மக்களுக்கு சரியாக போய் சேரணுங்கிற அடிப்படையில் தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உங்களுடைய உதவிகளை கொண்டு சேர்த்திருக்கிறோம். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கே பாடுபடக்கூடிய சகோதரர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கிற அதே நேரத்தில் மறவாமல் பாலஸ்தீன தொப்புள் கொடி உறவுகளுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பணிகளுக்கு உதவி செய்ய விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளையும் வாரி வழங்குமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹிஸ்புல்லாக்களை அடக்கிவிட்டால் காசா போரை முழுமையாக அவர்களுக்கு சாதகமாக முடித்து விடலாம் என்று இஸ்ரேல் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எனவே ஹிஸ்புல்லாக்களை அடக்குவதற்கு இரண்டு வழிகள் அவர்களுக்கு முன்பதாக இருக்கிறது. ஒன்று, ஹிஸ்புல்லாக்களை நாங்கள் பின்வாங்குகிறோம் என்று செல்வது. அதை ஹிஸ்புல்லாக்கள் செய்ய மாட்டாங்க, செய்யவும் இல்லை. இரண்டாவது ஒரு வழிமுறை இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களை திசை திருப்பி காசாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஹிஸ்புல்லாக்களை வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும். எப்படி மாற்றலாம் என்று சொன்னால், இந்த அரபுலக புரட்சி வெடித்த நேரத்தில் சிரியாவில் அசாதினுடைய ஆட்சி இருக்கிற போது அந்த அசாதினுடைய ஆட்சியை சிரியா இராணுவத்திற்கு காப்பாற்ற முடியாத ஒரு நிலை வருகிற போது என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உடனடியாக ஹிஸ்புல்லாக்கள் அங்கு சென்று அசாதினுடைய ஆட்சிக்கு ஆதரவாக போராட ஆரம்பித்தார்கள். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சிரியாவில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது பெரும்பாலும் சன்னி முஸ்லிம்கள் தான் இருக்கிறார்கள். QURAN சுன்னாவை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிரிவினர் இருக்கிறார்கள். அலவியா தரீகா என்கிற ஒரு பிரிவினர் தான் அங்கே அசாதினுடைய கட்டுப்பாட்டில் ஷியா பிரிவை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தான் ஆட்சி கட்டில் இருக்கிறார்கள். அசாதுடைய தகப்பனார் இருந்தார், தற்போது அசாத் இருக்கிறார். எனவே அசாதை காப்பாற்றுவதற்காக லெபனான்ல இருந்து ஹெஸ்புல்லாக்கள் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக அங்கு சென்று ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கிருந்த கிளர்ச்சி குழுக்களை எல்லாம் ஓரங்கட்டி இவர்களுக்கு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்திருந்தார்கள். இப்படி ஆட்சியை காப்பாற்றி கொடுப்பதற்கு காரணமாக இருந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு நிறைய ஆயுத சப்ளை நடக்கக்கூடிய இடமாக எது இருக்குதுன்னு சொன்னா சிரியா தான் இருக்கு. சிரியாவில் இருந்து தான் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கும் நிறைய ஆயுதங்கள் சப்ளை பண்ணப்படுகிறது என்கிற செய்திகள் வெளிப்படையாகவே பல ஊடகங்களிலும் வரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இந்த நிலையில சிரியாவுக்குள் உள்நாட்டு போர் ஒன்று வெடித்தால், ஷியா சன்னி என்கிற பிரிவினைவாதத்தை தூண்டிவிட்டால் ஈஸியாக என்ன பண்ணலாம் என்று சொன்னா காசா போற முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும். இந்த இடத்துல ஒன்று கவனிச்சுக்கிறீங்க. ஆரம்பத்தில் நான் சொன்னதை போல சுன்னா பேசுகிற தரப்பினுடைய நிலைப்பாட்டிலே தான் அன்றும் இன்றும் நாளையும் நாமும் இருக்க போகிறோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. QURAN சுன்னாவை தான் பின்பற்ற வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த வாரண்டு வந்துடுச்சுன்னு சொன்னா இந்த வார்ல காசா பக்கம் நிற்பவர்கள் யார், காசாவுக்கு எதிர்பக்கம் நிற்பவர்கள் யார் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியில காசாவுக்கு ஆதரவாக அதிகமாக நிற்பது ஈரான். ஈரானோடு துணையாக ஈராக்கினுடைய பல பிரிவுகள் இருக்கிறார்கள், சிரியாவினுடைய அசாதினுடைய பல பிரிவுகள் இருக்கிறார்கள், அதே போன்ற ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள், ஈவன் ஹூதிகள் கூட ஷியாக்களாக இருக்கிறார்கள், ஈரானுடைய ப்ராக்சிஸாக இருக்கிறார்கள். இங்க அரபு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு பிரச்சனை, ஒன்று இஸ்ரேலுக்கு அவர்கள் அஞ்சுவது, ரெண்டாவது ஈரானுக்கும் ஈரானுடைய நேச நாடுகளுக்கும் அஞ்சுவது. நேரம் பார்த்து கருவறுப்பதற்கான வாய்ப்பு தற்போது கிடைத்திருப்பதாக பல பேரும் உணர்ந்து கொள்கிறார்கள். என்ன வாய்ப்புன்னு சொன்னா, காசாவுக்கு உதவுகிறோமோ இல்லையோ, ஈரானை அடக்க வேண்டும் என்றால், ஹிஸ்புல்லாக்களை அடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி என்னன்னா சிரியாவில் உள்நாட்டு போர் வெடிப்பது. இப்ப சிரியாவில் உள்நாட்டு போர்ல கிளர்ச்சியாளர்கள் தரப்புல இருக்கக்கூடியவங்க என்பதை தாண்டி கிளர்ச்சியாளர்களுக்கும் சிரியா அரசாங்கத்துக்குமான ஓராக மாத்திரம் இது இல்லாமல் ஷியா சன்னி என்கிற பிரிவினைவாதம் தூண்டப்படுகிற போது சன்னி என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிற நாடுகள் எல்லாம் அந்த பக்கமும் ஷியாவுக்கு ஆதரவான நாடுகள் எல்லாம் ஈரான் பக்கமும் போய் நிற்கிற போது காசாவில் இருக்கிறவங்க யாரு என்கிற கேள்வி எழும். காசாவில் இருக்கிற நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்கள் சன்னி பிரிவை சேர்ந்தவர்கள். அப்படி இருக்கும்போது உதவிக்கு நிற்கிற ஷியாக்கள் சார்பான இந்த மாதிரியான நாடுகள் யாரும் உதவிக்கு வராமல் பின்வாங்குவதற்கான வாய்ப்பை உண்டாக்க வேண்டும். இது ஏற்கனவே நடந்தது. இந்த அசாதினுடைய பிரச்சனை வந்த நேரத்தில் ஹசன் நஸ்ருல்லாவுடைய தலைமையில சிரியாவுல போய் ஹிஸ்புல்லாக்கள் போராடிய போது அப்பொழுதே யஹியா சின்வாருக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையிலே மனக்கசப்பு ஏற்பட்ட வரலாறுகள் உண்டு. அது பிற்பட்ட நாட்களில் அவங்க அதை சமாளித்து சுமூகமாக மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் பன்னெடுங்காலமாக அந்த மனக்கசப்பு இருந்தது. நீங்கள் அசாதுக்காக நீங்கள் போயிருக்க கூடாது, அங்கே இவ்வளவு பேரை கொன்று குவிச்சிருக்க கூடாது என்கிற அந்த பிரச்சனை எல்லாம் இருந்தது. இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுக்கு இரண்டு நிர்பந்தங்கள் இருக்கிறது. ஒன்று, அசாதினுடைய சிரியாவினுடைய அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது கிளர்ச்சி குழுக்களுக்கு எதிராக. இரண்டாவது, காசாவிலே பாலஸ்தீனர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதில் எதை அவர்கள் தேர்வு செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்து தான் இந்த யுத்தத்தினுடைய நிலை மாறப்போகிறது. நமக்கு புரிகிற அளவுல என்ன நடக்கும் என்று சொன்னா, முதலாவது தங்களுக்கு ஆயுதங்களை தரக்கூடிய, தங்களுக்கு முழுமையாக ஒத்துழைக்கக்கூடிய, தங்களை வளர்த்துவிட்ட ஈரான் சொல்வதை அவர்கள் கேட்க தலைப்படுவார்கள். அப்படி கேட்க தலைப்படுகிற போது அவர்கள் சிரியாவுக்கு ஆதரவாக கிளர்ச்சி குழுக்களுக்கு எதிராக போய் நிற்பார்கள். இந்த கிளர்ச்சி குழுக்களை தூண்டிவிட்டு தற்போது அலப்போல பல பகுதிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அலப்போ விமான நிலையத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். அலப்போவினுடைய இன்னும் பல முக்கிய அரச கட்டிடங்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். இவர்களுக்கு உதவியாக இருப்பது துருக்கியினுடைய ஒரு சாரார் உதவியாக இருக்கு. துருக்கி அரசாங்கத்தினுடைய ஆதரவு பெற்ற சில பேர் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் வெஸ்டினுடைய ஆதரவு பெற்றவர்களும் மேற்கு நாடுகளுடைய ஆதரவு பெற்றவர்களும் இருக்கிறார்கள். இங்கு ஒன்றை கவனிங்க, என்ன நகை முரண் தெரியுமா? அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி இப்படி ஒரு காரியத்தை செய்கிறவர்களை அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துவார்கள். இந்த இடத்துல சிரியாவுல போய் இந்த கிளர்ச்சியில ஈடுபடக்கூடியவர்கள்ல I S பயங்கரவாதிகளும் இருக்கிறார்கள். எஸ் பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகள் என்று மற்ற இடங்களிலே முத்திரை குத்தக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா, சிரியாவினுடைய விவகாரத்தில் நாங்கள் எந்த பக்கமும் இல்லை, நடுநிலை வகிக்கிறோம் என்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தேவை சிரியா அந்த கண்ட்ரோலில் வரணும். சிரியாவில் தாக்குதல் நடத்தக்கூடிய நான்கு கிளர்ச்சி குழுக்களோடு ஐந்தாவதாக இஸ்ரேலும் தாக்குதல் நடத்துகிறது. எனவே இது ஷியா சன்னி என்கிற பிரிவினையை தூண்டி உலகத்திற்கு காட்டிவிட்டு உள்ளுக்குள்ள என்ன பண்றாங்கன்னு கேட்டா, காசா பக்கமாக ஈரானுடைய ப்ராக்சிஸாக ஈரானுடைய ஆதரவு பெற்ற எந்த குழுக்களும் உள்ளே வரக்கூடாது என்பதில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இது நடந்தால் காசா தனிமைப்படும். காசாவுக்கு உதவியாக கண்டிப்பாக யாரும் இருக்க போவதில்லை அல்லாஹுவை தவிர. அப்படி ஒரு நிலை வந்தால் மீண்டும் காசா அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்ததை போல அடிமைகளாக இருக்க வேண்டி வருமே தவிர விடுதலை என்பது அசாத்தியமானதாக மாறிவிடும் என்கிற பயம்தான் இன்றைக்கு காசா ஆதரவாளர்களுக்கும் பாலஸ்தீன விரும்பிகளுக்கும் பாலஸ்தீனுடைய தலைவர்களுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய மிக பெரும் கவலையாக மாறி இருக்கிறது. இந்த மாதிரியான நிலை தவிர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பாக சிரியாவினுடைய போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், கிளர்ச்சி குழுக்கள் பின்வாங்க வேண்டும். உண்மையிலே ஆசாதுடைய ஆட்சியை பிடிக்கல, நாடே திரண்டு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கவிழ்க்கிறாங்கன்னா அது ஒரு கணக்கு. ஆனால் இப்படியான ஆயுத குழுக்களை வைத்து இந்த நேரத்தில் கவிழ்க்க நினைப்பது என்பது ஒன்று ஆசாத்தை கவிழ்க்க வேண்டும் என்கிற தேவை, இரண்டாவது காசா விவகாரத்தை திசை திருப்ப வேண்டும் என்கிற கேள்வி. அப்படி திருப்புகிற போது கண்டிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் அவர்களுடைய பக்கம் செல்வார்கள் என்கிற காரணத்தினால்தான் இந்த ஏற்பாட்டை இவர்கள் செய்கிறார்கள். இதுதான் சிரியாவினுடைய தற்போதைய சுருக்கமான நிலையாக இருக்கிறது. எனவே நாம் என்ன முடிவை எடுப்பது என்கிற கேள்வி பலருக்கும் இருக்கும். மார்க்க அடிப்படையில் QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டலை மாத்திரம்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதில் எல்முனை அளவுக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் இது ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் என்கிற அடிப்படையில் சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய புவியியல் ரீதியிலான அரசியல் என்கிற வகையில் காசாவில் ஜெயிக்க முடியாத இஸ்ரேல், ஹிஸ்புல்லாக்களோடு ஜெயிக்க முடியாத இஸ்ரேல் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்காக உள்நாட்டு குழப்பத்தை உண்டாக்கி விடுகிறது. இந்த நேரத்தில் யுஏஇ சிரியா பக்கம் நிற்கிறார்கள், ஈரான் சிரியா பக்கம் நிற்கிறார்கள், இப்படி சில நாடுகள் சிரியா பக்கம் நிற்க, அதே நேரத்தில் சவுதி அரேபியா உள்ளிட்ட பல நாடுகள் அதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார்கள் என்று சொன்னால் காசா மறக்கடிக்கப்பட்டுவிடும், அரபு நாடுகளுக்கு மத்தியில் சண்டையாக அது மாறிவிடும். அதை தூண்டுவதுதான் இஸ்ரேலுடைய மிகப்பெரிய நோக்கமாகவும் இருக்கிறது. ஏன்னா எவனுக்கு ஜெயிக்க முடியலையோ அவன் இது போன்ற முதுகிலே குத்துகிற காரியங்களை செய்வான். அதை செய்வதற்குத்தான் மொசாத் ஒட்டுமொத்தமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சிரியா பகுதிகளிலையும் இந்த ஈராக்கினுடைய சில பகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களுக்கெல்லாம் ஆயுதம் வழங்குவதே இஸ்ரேலும் அதனுடைய பினாமிகளும் என்பது நமக்கு தெரியும். பயங்கரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பயங்கரவாதிகளை வளர்த்து விட்டதும் அவர்களை உலகத்திற்கு காட்டியதும் அவர்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை கொடுப்பதும் சர்வதேச வெஸ்ட் நாடுகள் என்பதும் அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த நிலையில தான் ஒரு குழப்பகரமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. முதலில் பாலஸ்தீன விடுதலைக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இந்த குழப்பத்திலிருந்து பாலஸ்தீன் பாதுகாக்கப்பட வேண்டும், அத்தனை மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் நாம் அவதானிக்க வேண்டும். சிரியாவிலே ஆட்சி மாற்றம் வருகிறதா இல்லையா என்பதை தாண்டி இந்த நிலையில சிரியாவில் எந்த பிரச்சனையும் வராமல் இருப்பதுதான் காசாவுக்கு பாதுகாப்பாக அமையும். இந்த நேரத்தில் சிரியாவில் பிரச்சனையை உண்டாக்க நினைப்பதே காசாவுக்கு சுதந்திரம் கொடுக்காமல் இருப்பதற்காகவும் ஹெஸ்புல்லாக்களை திருப்பி விடுவதற்காகவும் தான் என்பதையும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய செய்திகளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான செய்திகள் இதுவாகத்தான் இருக்கிறது. பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய போராட்டத்தை நிறுத்துவதாக இல்லை, அவர்கள் தொடர்ந்து போராடத்தான் போகிறார்கள், சுதந்திரத்திற்கான வேட்கை தொடரத்தான் போகிறது. ஆனால் சர்வதேச அளவில் இந்த அநியாயம் நடந்துவிடவும் கூடாது. தற்போது உருவாகி இருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சிகள் உடனடியாக தணிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை, அவா பிரார்த்தனையாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ள போதுமானவன். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக தவறாமல் ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் என்கிற உயரிய கோரிக்கைகளோடு கண்டிப்பாக ஜனநாயக ரீதியில் பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுப்போமாக என்கிற கோரிக்கைகளோடும் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.